காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய AnushathinAnugraham நிகழ்ச்சியில மிக நுட்பமான ஒரு சங்கதியை நான் நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த நுட்பமான சங்கதிக்கு பின்னாலே இருக்கக்கூடியவள் மதுரை மீனாட்சி. மதுரைன்னு சொன்னாலே முதல்ல நமக்கு மீனாட்சி அம்மனுடைய நினைப்பு தான் வரும். மதுரைன்னா மீனாட்சி, சிதம்பரம்னா நடராஜர், திருவரங்கம்னா ரங்கநாதர். இப்படி அந்த ஊரை சொன்ன உடனே அந்த ஊரின் நினைவாக நமக்குள்ளே மூழுகிற நினைப்பு இப்படிதான் இருக்கும். இந்த மீனாட்சி பற்றி சொன்னேன் இல்லையா, இந்த மீனாட்சி குறித்து பெரியவர் ரொம்ப நுட்பமாக பல செய்திகளை சொல்லுகிறார். அம்பாளோட ஒரு வடிவம், அவளுக்கு 1000 நாமங்கள், சகசர நாமங்கள் உடையவள். லலிதா சகசரநாமத்தில் அந்த 1000 நாமங்கள் இருப்பதை பார்க்கிறோம். ஆதிசங்கரர் இயற்றி அருளியது. இதுல வேடிக்கை என்னன்னாக்கா, லலிதா சகசரநாமத்திலேயோ அல்லது சௌந்தரிய லஹரியிலேயோ மீனாட்சிங்கிற பேரே கிடையாது. ஆதிசங்கரர் மீனாட்சி என்கின்ற பெயரையே சொல்லலை. ஆனா மீனாட்சி அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியறது. அம்பாளுடைய ஒரு அசாதாரண பெயர்களில் ஒன்று. குறிப்பாக மீனாட்சியை சொல்லும் பொழுது இன்னும் 2 பேர் கூட ஞாபகத்துக்கு வரும், காமாட்சி, விசாலாட்சி. காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, மதுரையிலே மீனாட்சி என்று சந்ததமாக சொல்லுவோம். பெரியவர் என்ன சொல்றாருன்னா, சக்தியினுடைய அம்சம் வடிவம். மீனாட்சி மலையத்வஜனுடைய மகளாக வேள்வியில் தோன்றியவள், யோனி வழி பிறந்தவள் அல்ல. ஆணும் பெண்ணும் சேர்ந்து சுக்ல சுரோனித சேர்க்கையிலே பஞ்சபூதங்கள் கலந்து அதன் மூலமாக பிண்டமாக தோன்றின ஒரு உருவெடுத்து இந்த உலகத்துக்கு நாமெல்லாம் வந்தவா. நாமெல்லாம் யோனிகள். அயோனி அப்படின்னு சொன்னா இதுபோல் பிறவாமல் தெய்வீக தன்மைகளோடு கூடின பஞ்சபூத சேர்க்கையால் உடம்பெடுத்து வந்தவர்கள். அந்த வகையில மகாபாரதத்துல திரௌபதி, புராணங்கள்ல மீனாட்சி. மீனாட்சி மலையத்வஜ பாண்டியனுடைய வேள்வியிலே வேள்வியின் பயனாக தோன்றினவள்.
அப்படிப்பட்ட அந்த மீனாட்சி ஏன் அவளுடைய பெயர் லலிதா சகஸ்ரநாமத்தில் இல்லை அப்படிங்கிறத கேள்வி கேட்கறது மட்டுமல்ல, சௌந்தரிய லகரியிலேயும் அந்த பெயர் இல்லை. இத்தனைக்கும் அவள் தான், அவள் பெயரை சொன்னால்தான் மதுரைக்கே முகவரி அப்படின்னும் பொழுது நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியம் ஏற்படுகிறது அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி குறித்து நமக்குள்ளே எண்ணங்களை மூட்டுகிறார். மூட்டிட்டு இப்போ அப்படியே போறார். இதுக்கு நமக்கு விடை தெரியணும் அப்படின்னு சொன்னா மதுரையினுடைய தன்மை, மதுரையினுடைய தலம் இருக்கிறது அல்லவா, அந்த தலத்தினுடைய சிறப்பு நமக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையினுடைய தலச்சிறப்பை நமக்கு சொல்ல தொடங்குகிறார். அது என்ன அப்படின்னா, மதுரைக்கு மதுரைன்னு ஏன் பேர் வந்தது அப்படின்றதுக்கு பின்னாலே திருவிளையாடல் புராணத்திலே ஒரு கதை இருக்கிறது. இந்திரனுக்கு சாபம் ஏற்படுகிறது, குரு சாபம். இந்திரன் தர்பாரிலே நடனமாடி, அதாவது ஊர்வசி ரம்பையினுடைய நடனத்தை பார்த்து கொண்டு தன்னை மறந்து கிடக்கையிலே பிரகஸ்பதியாகிய குரு வருகிறார். அவரை இவன் கண்டுக்கவே இல்லை. அவர் கூப்பிட்டு பார்த்தும் காதில் விழாமல் அவன் இந்த நடன மயக்கத்திலே இருக்கிறான். குருவுக்கு கோபம் வந்து சபித்து விடுகிறார். தேவர்களுக்கு வழிகாட்டியாக தலைவனாக விளங்கி நல்ல மயக்கங்கள் அருந்தவனாக தெளிந்தவனாக ஞானியாக திகழ வேண்டிய நீ ஒரு சராசரி மனிதன் போல ஆட்டப்பாட்டங்களிலே மூழ்கி உன்னை நீ ஒரு சராசரி மனிதனை போல் ஆகிவிட்டாய். அப்படிப்பட்ட ஒரு மனிதனாகவே நீ ஆக கடவது, அழகற்ற உன் உடம்பும் அழகற்று போக கடவது அப்படின்னு சொல்லிட்டு குரு சாபம் கொடுத்து விட அகோரமாக மாறி போகிறான். குருவை என்ன பண்ணிடுறார், சாபம் கொடுத்துட்டு இனிமே இந்த இந்திரலோகத்துல எனக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். இந்திரனுக்கு எப்பொழுதுமே சாப வசப்படுவது, அதற்கு பிறகு விமோச்சனம் தேடி அலைவது அப்படிங்கிறது இந்திரர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிற ஒரு விஷயம்தான். இந்திரனும் பிரம்மா, சிவா, விஷ்ணு என்று சகலரிடமும் போய் விமோச்சனத்துக்கு வழி என்ன என்று கேட்க சாபம் கொடுத்தவரே விமோச்சனத்துக்கு வழி சொன்னாதான் அப்படின்னு அவர்கள் சொல்லிவிட ரொம்ப கஷ்டப்பட்டு குருவை தேடி அடைந்து, ஏதோ அஜ்ஞானத்தில் நான் தவறு செய்து விட்டேன், எனக்கு நீங்கள் தான் சாப விமோச்சனத்திற்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்ல அவர் சொல்றார், பூலோகத்துக்கு போ, அலை திரி, பக்தியோடு இரு, இங்கே நீ காட்ட தவறின பக்தியோடு அங்கே பூமியில ஒரு குறிப்பிட்ட இடத்திலே உனக்கு சாப நிவர்த்தி ஏற்படும், அது எந்த இடம் அப்படிங்கிறத நீயே தேடி கண்டுபிடி அப்படின்னு சொல்லி சாப நிவர்த்தி உனக்கு பூமியிலே என்று சொல்லிவிடுகிறார். இந்திரனும் விண்ணகத்திலே இருந்து முதல்ல இமயத்தில் இறங்குகிறான். இமயத்திலே இறங்கி தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறான். அப்படியே வலம் வருகிறான். உலகத்துல அன்றைக்கு இருந்த நிலப்பரப்பு சகலத்திலும் நடந்து வலம் வருகிறான். காசிக்கு வருகிறான், கயாவுக்கு வருகிறான், ஹரித்வார், பத்ரிநாத், கேதார்நாத் என்று புண்ணிய தலங்கள் எல்லாம் எங்கெல்லாம் இருக்கு இன்னைக்கு, அவைகள் எல்லாம் அப்படியே கடந்து வடக்கிலே இருந்து அப்படியே தெற்கு நோக்கி வருகிறான். இன்றைக்கு மதுரை என்று சொல்லப்படுகிற அந்த நகரம் இருக்கிறதே, அன்றைக்கு கடம்ப வனங்கள் மிகுந்த ஒரு காடாக இருந்தது.
அந்த காட்டுக்குள்ளே வருகிறான். அப்பொழுதே அழகர் கோவிலும் அழகர் சன்னதியும் அப்பொழுதே இருந்தது. நூபுரகங்கை என்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த தீர்த்தமும் அந்த அழகர் மலையிலே இருந்தது. இந்த அழகர் மலைக்கு நம்முடைய பஞ்சபாண்டவர்களும் வந்திருக்கிறார்கள், அந்த நூபுர கங்கையிலே குளித்திருக்கிறார்கள் என்று மகாபாரதத்திலே நமக்கு சான்றுகள் கிடைக்கின்றன. அந்த வகையில் இந்திரனும் அப்படியே வந்து அந்த நூபுர கங்கையிலெல்லாம் நீராடி விட்டு அப்படியே வருகிறான். வந்தவன் ஒரு பொற்றாமரை குளத்தை பார்க்கிறான். பொதுவில் ஒரு குளம் இருக்கிறது, அந்த குளம் எப்பொழுதுமே குளத்திலே தாமரை பூப்பது இயல்பு. பூத்த தாமரைகள் தங்கமாக இருக்கிறது என்று சொன்னால் அது சாதாரண குளமா? அவனுக்கு ஒரே ஆச்சரியம். எங்காவது தாவரம் தங்கமாக இருக்க இயலுமா? இங்கே தங்கமாக இருக்கிறது என்று சொன்னால் நாம் சக்திக்கு கூட அப்பால்பட்ட ஒரு பெரிய உணர்வு இங்கே இருக்கிறது என்று அவன் தெரிந்து கொண்டு அந்த தங்க தாமரையை பறித்து எடுத்துக்கொண்டு அப்படியே போகும் பொழுது ஒரு பெரிய மரத்தினுடைய அடியிலே ஒரு சிவலிங்கத்தை பார்க்கிறான். அந்த லிங்கத்தின் முன்னாலே அந்த தங்க தாமரையை வைத்து வணங்குகிறான். அடுத்த நொடி பழைய பரிபூர்ணமான தேஜஸ் மிகுந்த அவனுக்கு அந்த ஒளி உடம்பு திரும்ப கிடைக்கிறது. சாபம் நிவர்த்தியாகிறது. அவனுக்கு தெரிந்து விட்டது, இப்பொழுது குரு சொன்னது இங்கதான் என்பது அவனுக்கு தெரிந்து விட்டது. தனக்கு சாப நிவர்த்தி ஏற்பட்ட, தன்னுடைய அகந்தைக்கு சாப நிவர்த்தி ஏற்பட்ட அந்த இடத்திலே கோவில் எழுப்புகிறான். கோவில் எழுப்பும் பொழுது பொதுவாக ஒரு கோவில் மண்டபங்களை தூண்கள் தான் தாங்கும். இவன் என்ன பண்றான், தன்னால் கட்டப்பட்ட கோவில் அது எல்லாருக்கும் காலகாலத்திற்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக தூண்களுக்கு பதிலாக தன்னுடைய ஐராவதம் ஆகிய யானை இருக்கிறது அவைகளையே தூண்களாக நிறுத்தி ஐராவதங்களின் மேலே கோபுரம் அமைத்து அந்த கோபுரத்திற்கு கீழே அந்த லிங்கத்தை நிறுவி ஒரு சித்ரா பௌர்ணமி அன்று அவன் கும்பாபிஷேகம் நிகழ்த்துகிறான். அந்த கும்பாபிஷேக நிகழ்விற்கு ஈசனுக்கு அழைப்பு விடுத்து, இறைவா, இந்த கும்பாபிஷேக நிகழ்விலே எழுந்தருளி நீ என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். ஏன்னா உன்னால தான் எனக்கு சாப விமோச்சனம் ஏற்பட்டது. எனக்கு ஏற்பட்ட இந்த விமோச்சனம் இந்த உலகத்தில் எல்லோருக்கும் தொடர்ந்து உன் அருளாலே நிகழ்ந்தபடி இருக்க வேண்டும் என்று சொல்லி வேண்ட, இறைவனும் விண்ணகத்திலே தோன்றி, அப்படி தோன்றின நிலையிலே தன்னுடைய சடையிலே, இறைவனுடைய சடையிலே கங்கை இருக்கிறாள், அதே போல அமுதமும் இருக்கிறது. அந்த அமிர்தத்திற்கு இன்னொரு பெயர் மதுரம். அந்த மதுரத்தை தன் கைகளிலே எடுத்து இறைவன் அந்த கும்பாபிஷேக வேளையிலே அந்த ஆலயத்தின் மீது தெளிக்கிறான். ஆலயத்தின் மீது மட்டும் அல்ல, ஆலயம் சார்ந்த நிலப்பரப்பு மேலெல்லாம் ஈசன் தெளித்த அந்த அமுத துளிகள் படுகிறது. மதுர துளி என்று அந்த துளிகளை சொல்லலாம். ஆக மதுர துளி பட்ட அந்த நொடி முதல் அந்த தலம் மதுரை என்கின்ற பெயருக்கு உரியதாக ஆகி இன்று வரை அது மதுரை என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் மதுரை. அங்க அந்த ஆலயம் அமைந்த விதம். அந்த ஆலயத்து சொக்கநாதனை மணப்பதற்குத்தான் மீனாட்சி இருக்கா இல்லையா? அவள் மலையத்வஜனுடைய மகளாக அவதாரம் எடுத்து வருகிறாள்.
இந்த மதுரைக்கு பேர் வந்த இந்த விஷயத்தை சொன்ன பெரியவர் இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை சொல்லுகிறார். மதுரைக்கு இப்படி ஒரு சிறப்பு, மதுரைக்கு இந்த வகையில பேர் வந்தது இல்லையா, இது மட்டும் இல்லை, இந்த தலத்திற்கு இன்னொரு பெயர் உண்டு, துவாத சாந்த தலம் அப்படின்னு இந்த தலத்திற்கு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு துவாத சாந்தம் அப்படின்னு அந்த காலத்துல நிறைய பேர் பேர் வைத்திருந்தார்களாம். பெரியவர் காலத்திலே ஒருத்தருக்கு பேர் துவாதசாந்தம்னு பேர். அவரை கூப்பிட்டு கேட்கிறார், உனக்கு ஏன் துவாதசாந்தம்னு பேர் வைத்தார்கள் தெரியுமா? தெரியல, பெரியவர்கள் வைத்தார்கள், நானும் வைத்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு அதுக்கு பெரிய ஆழ்ந்த காரணம் தெரியாது என்கிறார். அந்த பெயரின் பின்னாலே இருக்கக்கூடிய காரணம் என்ன, அந்த காரணத்தின் சிறப்பாக இருக்கக்கூடிய மதுரையினுடைய சிறப்புகள் என்ன, அதை தொட்டு மீனாட்சியை நாம் என்னெல்லாம் இன்னும் தெரிந்து கொள்ளப் போகிறோம், நமக்குள்ளே மீனாட்சி அவர் எப்படி எப்படியெல்லாம் புரிய வைக்கப் போகிறார். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.